அனைவருக்கும் இனிய வணக்கம். புறநானூறு பாடல் ஆறு. திணை பாடாண் திணை, துறை செவியறிவுறு பொன்மொழி காஞ்சியுமாம், துறை வாழ்த்தியலுமாம். பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதியை காரிக்கிழார் பாடியது. பாடல். வடாது பனிபடு நெடுவரை வடக்கும் தெனாது உருகெழு குமரியின் தெற்கும் குணாது கரை பொருதொடு கடற்குணக்கும் குடாது தொன்று முதிர் பௌவத்தின் குடக்கும் கீழது முப்புணர் அடுக்கிய முறை முதற்கட்டின் நீர்நிலை நிவப்பின் கீழும் மேலது ஆநிலை உலகத்தானும் ஆனாது உருவும் புகழுமாகி விரிசீர்த்தெரிகோல் யமன்போல ஒருதிறம் பற்றல் இலியரோ நின்திறம் சிறக்க செய்வினைக்கு எதிர்ந்த தெவ்வர் தேத்து கடல்படை குளிப்ப மண்டி அடர்புகற் சிறுகண் யானை செவ்விதின் ஏவி பாசவல் படப்பை ஆரியில் பலதந்து அவ்வையில் கொண்ட செய்பொரு நன்கலம் பரிசில் மாக்கட்கு வரிசையின் நல்கி பணியரத்தை நின் குடையே முனிவர் முக்கட் செல்வர் நகர்வலம் செயற்கே இறைஞ்சுக பெரும நின் சென்னி சிறந்த நான்மறை முனிவர் ஏந்துகை எதிரே வாடுக இறைவ நின் கண்ணி உன்னார் நாடு சுடுகமழ் புகை எரித்தலானே. செலியரத்தை நின் வெகுளிவால் இழை மங்கையர் துணித்த வாழ் முகத்து எதிரே ஆங்க வென்றியெல்லாம் வென்று அகத்து அடக்கிய தண்டாகீகை தகை மான்குடுமி தன்கதிர் மதியம் போலவும் தெருசுடர் ஒன்கதிர் ஞாயிறு போலவும் மன்னிய பெரும நீ நிலமிசையானே. விளக்கம். உன் உருவமும் புகழும் பரவ வேண்டும். வடக்கில் இமயமலைக்கு அப்பாலும், தெற்கில் குமரிமுனைக்கு தென்பாலும், கிழக்கில் தோண்டப்பட்ட கடலுக்கு அப்பாலும், மேற்கில் பழமையான கடலுக்கு அப்பாலும் மூன்றாக அடுக்கப்பட்டுள்ள உலகங்களில் கீழே உள்ள உலகம், மேலே உள்ள உலகம் ஆகியவற்றிற்கு அப்பாலும் பரவ வேண்டும். உன் செங்கோல் ஒருபுறமும் சாயாமல் நடுநிலைமையை கொண்டிருக்க வேண்டும். இப்படி உன் திறமை வெளிப்பட வேண்டும். உன் செயல்பாட்டுக்கு மாறுபட்ட பகைவர் நாட்டில் மீது உன் கடற்படையையும் யானைப்படையையும் ஏவி அவர்களது பாசி பிடித்த அகழியையும் மதிலையும் கடந்து அவர்களின் நாட்டில் பெற்ற அணிகலன்களை உன்னிடம் பரிசில் நாடி வரும் மக்களுக்கு அவர்களின் தரமறிந்து வழங்க வேண்டும். சிவபெருமான் ஊர்வலம் வரும்போது உன் குடை வணங்க வேண்டும். நான்மறை முதல்வர் உன்னிடம் கையேந்தும் போது நீ தலை வணங்க வேண்டும். நீ தலையில் சூடியுள்ள பூ நீ பகைவர் நாட்டை எரிக்கும் புகையால் மட்டுமே வாட வேண்டும். உன் சினம் உன் மனைவியர் ஊடு முகத்தின் முன் காணாமல் போக வேண்டும். இப்படிப்பட்ட வெற்றியோடு தடையின்றி வழங்கும் தகைமை மிக்க குடுமி என்னும் பெயர் கொண்ட அரசே, நீ குளுமையான நிலவு போலவும் ஒளிமிக்க ஞாயிறு போலவும் இந்த நிலவுலகில் நிலை பெற்று வாழ்வாயாக.